Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மது போதைப் பொருட்களை ஒழிக்க வலியுறுத்தி அக்டோபர் 2ல் கள்ளக்குறிச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாடு ஒன்றை நடத்துகிறது. அக்கட்சியின் மகளிர் அணி சார்பில் மிகப்பெரிய அளவில் இந்த மாநாட்டை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடக்கின்றன. முதல்வர் அமெரிக்காவில் இருந்த சமயத்தில் மாநாடு அறிவிப்பு வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதிமுகவுக்கு அழைப்பு, ஆட்சியில் பங்கு என்றெல்லாம் திருமாவளவன் பேசிய வீடியோ வெளியானதால் திமுக கூட்டணியில் சலசலப்பை உண்டாக்கியது. ஸ்டாலின் தமிழகம் திரும்பியதும் திருமாவளவன் அவரை சந்தித்து மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்தார். அரசிடம் கோரிக்கை வைப்பதற்காக நடக்கும் மாநாட்டில் பங்கேற்க ஆளும் கட்சியையே அழைத்ததால் எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. ஆனால் மாநாட்டை எதிர்நோக்கி மது ஒழிப்பு தொடர்பாக திருமாவளவன் மத்திய மாநில அரசுகளை விமர்சித்து தொடர்ந்து பேசி வருகிறார். அப்படி தான் பேசிய வீடியோ ஒன்றை அவர் வெளியிட்டுள்ளார். அதில் திருமாவளவன் பேசும்போது, உணர்வுபூர்வமான ஒரு பிரச்சனையில் நாம் கை வைத்துள்ளோம். சாதாரணமாக எல்லா மாநாட்டையும் போல் இந்த மாநாட்டை நடத்துவதாக நினைக்கக்கூடாது. மது வேண்டாம் என்பார்கள். ஆனால் மதுவை ஒழிக்காமல் பார்த்து கொள்ள எல்லா முயற்சிகளும் இங்கு நடக்கும். இந்தியா முழுமைக்கும் இதை சொல்கிறேன், தமிழ்நாடு மட்டும் இல்லை. எந்த கட்சியை கேட்டாலும் மது தவறுதான், மதுவை ஒழிக்கணும்னு சொல்வாங்க. ஆனால் ஒரு கட்சி கூட மதுவால் என்ன தவறு, மதுக்கடைகள் திறந்து வைப்பதால் என்ன தவறு என்று சொல்லவே வாய்ப்பில்லை. எல்லா கட்சிகளும் மது வேண்டாம், போதைப்பொருள் வேண்டாம், மதுவிலக்கு தேவை என்னும் கருத்தில் உடன்படுகின்றன. இருந்தாலும் இந்தியா முழுவதும் மதுக்கடைகள் திறந்திருக்கின்றன, மது ஆலைகள் இயங்குகின்றன. இதுதான் நாம் முன்வைக்கிற கேள்வி. எல்லா கட்சிகளும் மதுவிலக்கு தேவை என்னும் கருத்தில் உடன்படுகிற போது இன்னும் ஏன் மதுக்கடைகள் திறந்திருக்கின்றன? எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த முடிவெடுத்தால் ஒரே நாளில் எல்லாவற்றையும் மூடிவிட முடியும் என்றும் அதில் பேசியுள்ளார்.